Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் வந்து பொரியல் செய்வோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் அரை ஸ்பூனு, பெ சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கரு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சோம்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கூட ஒரு கூட கால் கிலோ கொத்தவரங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நீங்கள் இன்னும் காரத்துக்கு மாதிரி இங்கே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கொத்தவரங்காய் பொரியல். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கொத்தரங்காய். அதனால் இது அடிக்கடி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்து திருவி சேர்த்துருக்கேன். சூப்பரான கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.